السلام عليكم ورحمة الله تعالى وبركاته جنة كلام ومغفرة مقام ونور اجسام ودين اسلام اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه اللهم صل على محمد عدد خلقه ورضا نفسه وإذن تعرشه ومداد كلماته سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وإذن تعرشه ومداد كلماته جزا الله سيدنا ونبينا حبيبنا مرشدنا ومولانا محمد رسول الله صلى الله عليه وآله وسلم نبيا ورسولا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن خلقهن العزيز العليم الذي جعل لكم الأرض مهدا وَجَعَلَ لَكُمْ فِيهَا سُبُلًا لَعَلَّكُمْ تَهْتَدُونَ وَقَالَ النَّبِيُّ صلى الله عليه وآله وسلم إِذَا مَاتَ وَلَدُ الْعَبْدِ قَالَ اللَّهُ تَعَالَى لِلْمَلَائِكَةِ قَبِلْتُمْ وَلَدَ عَبْدِي فَيَقُولُونَ نَعَمْ فيقول قبلت ثمرة الفؤاد فيقولون نعم فيقول ماذا قال عبدي فيقولون حَمِدَ الله حمدك واسترجع فيقول الله تعالى ابن لي عبدي بيتا في الجنة وسموه بيت الحمد சர்வ புகழும் சக்தி வாய்ந்த ஹக்குல் ஆலமீன் ரபுல் அஇஸா ஒருவனுக்கை உரித்தாகவர் சாந்தியும் சமாதானமும் சர்வரை காயினார் முஹம்மது ரசூல்லா சல்லல்லாஹு அலிஹி அலி வசல்லம் அன்னாரின் மீதும் பரிசுத்த உம்மஹாத்துமினின் நூகிய தாய்மார்களாகிய தஹா அகமது அல் முஸ்தல்லா முகமதுல் முஸ்தபா சல்லாஹு அலி வசல்லத்துடைய பரிசுத்தமான அருள் நிறைந்த மனைவிமாறு சத்தியசகாக்கள்த்தமர்கள் நம் நம்முன்னால் வாழ்ந்த மறைந்த சித்தி கெண்கள் சாலிகென்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய ரகமத்தும் குருவையும் உண்டாகுவதுடன் இவ்வுலக அபகரணங்களிலிருந்தும் முசீபத்துகளிலிருந்தும் திடீரென்று மாற்றம் வருகின்ற நிலைகளிலிருந்தும் கொடிய நோய்களிலிருந்தும் ஹார்ட் அட்டாக் போன்ற மனிதன் தாங்க முடியாத நோய்வினைகளிலிருந்தும் நம்முடைய இல்லங்களை விட்டு மற்ற இடங்களிலே நம்முடைய ரூகு பிரிவதிலிருந்தும் நம்மை படைத்த அல்லாவாகிய தனித்தனியாகிய வஹதஹூ லாஷரிகல அஹுல் முழுக்கோ அலகுல் ஹந்து யுகிய வை மீது பேது ஹைர் வஹுவ அலா குல்லிஷையின் கதீர் என்ற மகா சக்தி பெற்ற அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாப்பு தேடுவது நம்மை சிரமமின்றி உபரியான செலவுகளைக் கொண்டு ஆஸ்பத்திரியிலும் அங்கும் இங்கும் சீரழிய விடாமல் நம்முடைய வாழ்க்கையை யா சலாம் அன்தசலாம் சல்லிம் நீ சல்லிம்னா யாசலாம் அமின் அமின்கசலாம் வைலே கேரிஜிசலாம் வத்தபாரக்த ஹைஇலாம் ஜன்ன தயார புத்தார சலாம் என்ற அடிப்படையில் நம்முடைய வாழ்வை தூய்மையாக அல்ல ஆக்கி தந்தவானாக நம்முடைய பெற்றார் உட் பெற்றோர் உற்றார் உறவினர் மனைவி மக்கள் பிள்ளை குட்டி பேரம்பேத்தி ஐயாம நாள் நொடிவரை நமது வாரிசுகளை சிறந்த பாதுகாக்கக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் அவர்களையும் சேர்த்து வைப்பானாக அல்லஹவின் நல்லடியார்களே அல்லாஹ் நம்மை இந்த உலகத்தில் மறு உலகத்தை அங்கே கிடைக்கின்ற நியமத்தை அனுபவிக்க விடாமல் நம்முடைய ஆதி தந்தை பாபா ஆதம் அலிஸ்லாம் மகபா அலிஹிம் இருவரையும் இந்த பூமிக்கு வருவதற்கு ஒரு காரணமாக ஷைத்தான் செயல்பட்டான் அதே ஷெத்தான் அல்லாஹ் விடத்திலே வாதாடுகின்றான் இந்த உலகத்தில் யாரெல்லாம் நீ படைத்தாயோ அவர்களை எல்லாம் நான் வலி கெடுக்காமல் விட மாட்டேன் என்று அல்லாட்ட வாக்குறுதி கொடுக்குறான் அப்ப அல்லாஹ் அவன்கிட்ட சொன்னா இல்லா இபாதக்கள் முகுலசீன் என்னுடைய மெய் நல்லடியார்கள் மூமின்கள் மூமினாத்துக்களை ஒரு காலமும் லானத்துள்ளாவே நீ டச் பண்ண முடியாது அவர்களை நான் பாதுகாக்குகின்றேன் என்று அல்லாஹ் சொல்லிட்டான் இந்த செய்தான் எந்த துறையிலேயாவது நம்மை வழி தவற வைக்க வேண்டும் கெடுக்க வேண்டும் என்று முயற்சிப்பான் அவனுடைய பாதைகள் பல வகைகளிலே இருக்கின்றது அதில் ஒரு மூன்று வகை மிக மிக்க மிக மிக முக்கியமாக நம்மளை அவன் கடுக்கக்கூடியது மூன்று வகை ஒன்று உலக இச்சாபாசங்களை மாநில சமுதாயத்தின் உள்ளத்தில் கொடுத்து அவர்களுடைய வாழ்வை அலங்கரித்து உலகத்திலே உள்ளான பொருள்களை சேமித்து நிம்மதியுடன் வாழ்ந்து விடலாம் என்ற எண்ணத்தை கொடுத்து படைத்தோனாகிய அல்லாவை நேரு வழிகாட்டக்கூடிய குர் ஆணை நமக்கு வெற்றி வாங்கி வாங்கி த் தர வந்த உத்தம தூதர் செல்லல்லாவுடைய செல்லத்தை மறுக்க மறக்க அறவே அடியொட்ட அதை வேரோடு சாய்த்து விடுகின்றார் மனிதர்கள் சொல்வார்கள் நாங்கள் முஸ்லீம் நாங்கள் முஸ்லீம் எங்களுக்கென்று மார்க்கம் இருக்கின்றது எங்களுக்கென்று குரான் இருக்கின்றது எங்களுக்கென்று நபி இருக்கின்றது இது வாய் ஜவுடாலுக்கு இருக்கக்கூடாது செயல் திறன்களோடு இருக்க வேண்டும் நமக்கு அல்லா இருக்கான் குரான் இருக்குது செலலாலிசனம் வழிகாட்டியிருக்காங்க நல்லூர்கள் நாதாக்கள் கடைசி நம்முடைய ரூகு பிரியும் வரை கூட இருந்து தவறை செய்ய விடாமல் தடுப்பதற்குண்டான எத்தனிப்பை நமக்கு காட்டி கொண்டிருக்காங்க விளங்கியிருக்கோம் குரான் ஹதீஸ் வாயிலாக இஜ்மாக்கிய சட்ட சரியத்தின் வடிவத்திலே நாம் விளங்கியிருக்கோம் ஆனால் நமக்குள் முஸ்லீம் என்று வருகின்ற பொழுது நமக்குள் தானே ஒற்றுமை இல்லை ஒருவன் அமரிலை உயர்ந்து விட்டால் மார்க்க கல்வியிலே சிறந்து விட்டால் அவனை அடியுட்ட சாய்ப்பதற்கு ஷைத்தான் வர வேண்டிய அவசியமில்லை மனிதன் ஷைத்தானாக மாறுகின்றான் எப்படி உருவெடுக்கிறான் பாருங்கள் சொன்னானே இல்லை என்னக்கு மஞ்ச அது இங்கே மாற்றமாக மனிதனை கொண்டு உருவெடுக்கிறான் யாரை எப்படி கெடுக்க வேண்டுமோ யாரை எப்படி வலிதவரை செய்ய வேண்டுமோ யாரை எப்படி கெடுத்தால் வலிதவரி கரண்டு விடுவார்களோ அதே நிலைகளில் அவன் அன்று முதல் இன்று வரை உலக அழிநாள் வரை எத்தனைத்து கொண்டே இருப்பான் அதனுடைய அடையாளங்களை நாம் தெரியும் உண்மையை நாம் மறுக்கக்கூடாது அல்லா ரசூல் காட்டி கொடுத்த பாதையை நாம் விடக்கூடாது அல்லா ரசூல் சொன்ன விகிதாச்சார வாழ்வை தான் உலகத்தில் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படி எடுக்கின்ற பொழுது நமது வாழ்வின் அத்தனை நிலைகளையும் நாம் சரியான முறையில் சரியான முறையில் நம்மை நாம் ஆக்கிக் கொள்வதற்குண்டான அந்த அவகாசத்தோடு நம்மை நாம் சிறப்பு மிக்கவர்களாக அமல்களிலே குரான் ஓதுவதிலே செலவாத்திலே திக்கிறிலே ஃபிக்கரிலே மாணவியின் வழித்தடங்களை பின்பற்றுவதிலே எல்லா துறையிலும் நாம் ஓங்கி இருக்க வேண்டும் ஆனால் நம்மை தான் வழிகெடுப்பதற்குண்டான எளிதான வழி மூன்றை சொல்லி கொடுத்துட்டான் செய்தான் ஒன்று உலகத்தை நேசி அந்த உலகத்தில் பொருள் மனைவி மக்கள் சொந்தம் பந்தம் கார் பங்களா அனைத்தையும் நேசி உனக்கு எல்லா சொகுசான வாழ்க்கை இருக்குது வயசாகிடுச்சி கடைசி காலத்தில் இருந்துக்கலாம் வட்டி வாங்கு பொய் பேசு இடையில குறை தரமில்லாத பொருளை வாங்கி தரமானது என்று நீ பொய் சொல்லி இப்படி இப்படியெல்லாம் செய்தான் வரை கேட்பான் ஒரு வியாபாரத்தில் லாபத்தை சம்பாதிக்க சத்தியம் செய்ய வைப்பான் மனைவியிடத்தில் நம்மை அநீதி செய்ய வைப்பான் மனைவியை நம்மிடத்தில் அநீதி செய்ய வைப்பான் இருவரிடத்தையும் சேர்ந்து பிள்ளை குட்டிகளை வழித வர வைப்பான் இதெல்லாம் ஒரு வகை செய்தான் நம்மை வழி கெடுக்கக்கூடிய வகைகளில் முதன்மையானது இரண்டாவது நமது வாழ்வின் தரங்கள் நமது வாழ்வின் தரங்கள் அமல்களை கொண்டுதான் இருக்க வேண்டும் அல்ல இந்த உலகத்தை படைத்தது மாநில சமூகம் அவனை விளங்கி அமல் செய்து பாவத்தை தவ்பாவின் மூலமாக பெற்றுக்கொள்வது. ஆனால் இந்த இடத்தில் நாம் அதை விட்டுவிட்டு குர்ஆனின் தினமும் யாரும் ஓதுவது கிடையாது தொழுகையை பூணிப்பாக தொழக்கூடியவர்கள் ஒரு முப்பது பெர்சன்ட் வச்சுக்கலாம் தொழு பொருளாதாரத்தில் ஜகாத்து கொடுப்பதையும் ஒரு முப்பது பெர்சன்ட் வச்சுக்கலாம் நீதியில் உழந்து சத்தியத்தை பின்பற்றுவதும் ஒரு முப்பது பெர்சன்ட் வச்சுக்கலாம் எழுபது பெர்சன்ட் மக்கள் தன் மனோச்சையை மனதில் பற்றதை தான் செய்கின்றார்கள் சில பேர் சொல்லுவாங்க என் மனசில் எது பொழுதாலும் அதை செய்வேன் எல்லா அமலும் இருக்கும் அட மூதேவி உன்னுடைய மனதில் உள்ளதை செய்வதற்குண்டான வாய்ப்புகள் அங்கே இல்லை எல்லாம் என்ன சொன்னால் வத்தபோகும் இல்லத்த அபிக்கும் இப்ராஹிம் நபி இப்ராஹிம் அலை சலாத்து வசலாடைய அந்த வழி நெறிமுறையை பின்பற்றணும் சல்லுல்லாஹு அலை வாலி வசல்லம் காட்டி தந்த வழிமுறை நெறிமுறை நீதி நேர்மை உண்மையை நாம் முழுக்க கடைபிடிக்க வேண்டும் இந்த இடத்துல நமக்கு குரான் ஓதுவதில் தொழுகையில் நீதியில் எல்லாத்துலேயும் தவற அவன் செய்தான் சொல்லிவிட்டு ஒரு நியாயம் கற்பிப்பான் என்னப்பா வயசாகிடுச்சு கொஞ்ச நாள் பொருள் முறாவுக்கு போயிட்டு வந்துட்டான் அச்சுக்கு போயிட்டு வந்துட்டா அன்று பிறந்த பாலகன்னு சொல்லிடுவான் இன்றைக்கு நிறைய பேர் அதை தான் செய்கிறான் சினிமாவில் நடித்தவளும் சரி நடிக்கிறவனும் சரி ஒன்றை மட்டும் விளையாங்க தௌபா என்பது அல்லா எல்லாத்துக்கும் பொதுப்படையாக வழங்கக்கூடியது ஒரு காப்பீரு கூட இஸ்லாத்துக்கு வந்துட்டான்டா அவனுக்கு தௌபா இருக்கு தவறு என்று தவறை செய்துவிட்டு வேணுமென்றே செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அங்கே என்ன கிடைக்கும் என்பதை நாம் இங்கு சற்று சிந்திக்க வேண்டும் விஸ்மின்லாஹு ரஹ்மான் ரஹீம் அன் இஸ்லகும் ஒரு டாட்டு கூட அங்கே விடப்பட மாட்டாது கழுகில் நூறில் ஒரு பங்கு கூட அங்கே விடப்பட மாட்டார் எல்லாத்தையும் கேள்வி கேட்டு பிரித்து எடுத்துருவோம் காபாவில் போய் அவங்க செய்கிற ஆர்ப்பாட்டம் கணவன் மனைவியை தழுவது கணவன் மனைவியை முத்த குச்சுவது பெட்ரூமில் நடக்கிறதெல்லாம் காபாவில் நடக்குது மதீனாவில் மட்டும் நடக்கிறது இல்லை அப்படி நடந்தால் கைகால் சூம்பையாகி தான் வரணும் அல்லாவுடைய இடத்த நீங்கள் மதிங்க சொல்ல ஒரு கட்டணம் ஒரு துணி மூடி இருக்கு அதனுடைய மகிமை என்னூதல் பை அது ஒரு பைத் ரஹ்மானுடைய புயூத் ரஹ்மான் நாம் இங்கே சிந்திக்கிறேன் நமது வாழ்வை தரமிக்கதாக ஆக்குவதற்குத்தான் ஒரு லட்சத்து இருபத்தி நாயிரம் இருபத்தி நாலாயிரம் அபிமாரிகளில் இறுதி தூதராக எம் முகம்மது ரசூ வா சலாஹு வந்து நம்மை இனிய அழகான வழிமுறையோடு நம்மளை கொண்டு சேர்ந்து கொண்டு வந்திருக்காங்க கொண்டு அங்கே சேர்த்துருக்காங்க அல்லஹின் நல்லடியார்களே இஸ்லாமிய வாலிப தோழர் தோழிகளே நாம் எப்படி வேண்டாலும் உலகத்தில் வாழ்ந்து விடலாம் பொருளை சம்பாதிக்க என்று மாத்திரம் நான் நினைத்து விடக்கூடாது இந்த உலகம் அல்லாவை மறுப்பவர்களுக்கு அதிகமாக கை கொடுக்கும் அல்லாவை நினைப்பவர்களுக்கு கொஞ்சம் ஒதுங்கி நிற்கும் ஆனால் அல்லாம் தருகின்ற அந்த நலமன் இவர்களுக்கு போதுமானதாக இருக்கும் அவர்களுக்கு போதுமானதாக இருக்காது

கால் புணர்ச்சியோடு சிந்திப்பதை விட மனம் எலகிய தன்மையில் அல்லாவை ரசூரை அவர்களுடைய பாதைகளை எளிதாக அடைந்து நாம் உயர வேண்டும் என்று நாம் ஈவு இரக்கத்தோடு செய்தால் அது நமக்கு விளங்கும் சீனத் இந்த உலகம் உலகத்தின் மீது பெரிய வைப்பது பொருளின் மீது ஆடம்பரத்தின் மீது காரு பங்களாக்களின் மீது நாம் பிரியம் வைப்பது சஃபாகுரன் இந்த உலகம் நம்மளை ஏமாத்தீரும் தற்பெருமையை மட்டும்தான் உள்ளத்தில் கொடுக்கும் ஆ நம்மள்ட்ட காரு இருக்குது பங்களா இருக்குது அவன் பாரு நடந்து போகிறோம் அவங்க நான் முன்னால் போய் பீ பீ புள்ள நாங்கள் அடி அடிப்போம் காலில் உரச மாதிரி போயிட்டு ரெண்டு திட்டு திட்டு பார்த்து போக தெரியல காரு வருதுன்னு கேட்பான் அகம்பாபத்தின் விளிம்பில் செல்லக்கூடியவர்கள் இந்த உலகத்தினுடைய பொருளை கொண்டு ஆடம்பரமாக நடிகை நடிகனை போன்று ஆடிக்கொண்டிருப்பார்கள் ஒரு நாள் அவர்களுடைய நரம்பை உருகப்படும் ஒரு ஃபீ ஃபீமாலா தலமோ யார் நம்ம உணர்கிறோம் இது அண்ணில் நமக்கு வயசு இருக்குது கொஞ்சம் நாள் சென்று அதை பற்றி நம்ம ஆலோசிப்போம் இப்போ எல்லாத்தையும் விட்டுக்கணும் வட்டிக்கு வாங்குவோம் வாசிக்கு வாங்குவோம் ஜெரம்பலா செய்வோம் எல்லா குற்றத்தையும் செய்வோம்னு செஞ்சுட்டு கடைசியில் வர்றான் ஏங்க சிரத் உம்ராவுக்கு எவ்வளோ ஒரு லட்சத்தை சொத்தம் கொஞ்சம் குறைச்சி கூட கூடாதா என்னங்க ஆஜியார்ன்றவாரு இவர் பணம் கட்டினவனை அஜிக்கே போகல உம்ராவுக்கு தான் போகிறான் இவனுக்கு பேர் என்ன ஹாஜ் ஹாஜ்னா ஒரு அசல் அர்த்தம் மரணித்தவன் தன்னை அல்லாவிடத்தில் ஒப்படைத்தவன் ஒரு மையத்தை குளிப்பாற்றும் போது எப்படி அந்த மையத்தை திரும்பாதோ நாம் திருப்பாதவரை அது போன்று அங்கே போய் போஸ் கொடுக்கிறான வந்து சொல்லான் ஏப்பா மஜினாவை பார்த்தேன் கண்கொள்ளாம் காட்சி மக்காவை பார்த்தேன் கண்கொள்ள பாய்ச்சி அந்த டவரில் லைட் பார்த்தா பச்சை இருக்குது இதெல்லாம் தஃபாஹு தஃபாகுன்னா அக உக பெருமை இதை கொண்டு வந்து செய்தான் போட்டுருவான் மூணாவதாக நமக்கு நிகர் யாரும் வரக்கூடாது கொஞ்சம் காசு பணம் காரு பங்களா வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் நல்ல ஒரு வியாபாரம் ஓடுதுன்னு சொன்னால் இவனை போய் ஒரு சொந்த பந்தங்கள் கூட சலாம் சொல்வதற்கு இவனை தேடி போய் சொல்லணும் என்னப்பா ஆளே காணாம் அவன் கேட்பான் இவன் பணக்காரன் என்ன செய்யணும் இவன் பணத்தை அல்லா உடைய ரசூருடைய வழியில் செலவு செய்வதற்கு கராபாத்துகள் சொந்தம் பந்தம் கராபாத்துன்னு சொன்னால் தன்னுடைய வகையில் பொண்டாட்டி வகையில் தாய் வகையில் கூட கொடுக்க மாட்டான் பொண்டாட்டியை சொருகிறதுனால அந்த வகையில் மட்டும்தான் கொடுப்பான் எங்கே என் குழந்தையாவுக்கு உங்கள் உங்கள் குழந்தையாவுக்கு என்னங்க சின்னம்மா மகளுக்கு என்னங்க சின்னம்மா மருமகளுக்கு என்னங்க ஏன் மற்றவங்கெல்லாம் கண்ணு தெரியலையா தர்மத்தில் சமம் இருக்க வேண்டும் தெரிந்தவரோ தெரியாதவரோ அஃப்சு சலாம் என்ற செல்லல்லா அழிசலம் சொன்னதை போன்று தெரிந்தவரோ தெரியாதோ ச தெரியாத ஒரு சலாம பரப்புங்களை மாறுது தெரிந்தவரோ தெரியாதவரோ பொருள் சக்தி உடையவர்கள் ஏழைகள் என்று வருகின்ற பொழுது யாருக்கு வேண்டாலும் கொடுக்கலாம் முஸ்லீமில் ஒரு கூட்டம் எப்படி நினச்சிகிட்டு இருக்கான் இந்த அல்லா சொன்ன ஆறு நிர்ணயித்த தவிர மற்ற பொருளை நம்ம யாருக்கும் கொடுக்கக்கூடாது காப்பிராக இருக்கான் கிறிஸ்டினாக இருக்கான் அப்படி பார்க்கக்கூடாது நல்ல படைப்பு பிழைப்பு அல்லாதானே அவனை பிடிச்சான் அவன் வாழ்கிறான் அதை பற்றி அவன் கேள்வி கேட்டு போகிறான் இல்லை வெளியேண்டு ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு வர்றான் அவளை பார் புருக்கா போட்டு மினு மின்னு வர்றா யாசகம் கேட்டு வர்றா கொமருக்கு ஒருத்தன் சொல்கிறான் வேதனையாக ஒரு மையத்தை வந்து விட்டால் அந்த மையத்திற்காக அனைத்து வசதியும் இருக்கா என்பதை போய் பார்ப்பது நிர்வாகிகள் வசதியுடையவர்களின் கடமை அவன் கஃபன் துணி வாங்க காசு இல்லாமல் இருப்பான் ஆனால் நல்லா சாப்பிடுவான் உளுத்துவான் சம்பாரித்து கஃபன் துணிக்கு காசு இருக்காது இன்றைக்கி குறைஞ்சது மையத்தை அடக்கணுன்னா ஒரு பத்து ரூபாய் இல்லாமல் அடக்க முடியாது அஞ்சு ரூபா கபரு வெட்டிக்கு ஒட்டு மொத்தமாக தள்ளி ஒரு நாலு ரூபா துணி லொட்டு சுக்கு ஓலப்பாய் எல்லாத்துக்கும் ஒரு மூன்றுரூவா வந்தவங்களுக்காங்க நான் கொஞ்சம் நாலு ரூபா சோறாக்கி போட குறைஞ்சது பதினஞ்சு ரூபா இல்லாமல் ஒரு மையத்து உள்ளே போகாது ஒரு சுண்ணத்து ஒரு மூவாயிரம் ஐயாயிரம் இல்லாமல் சுண்ணத்து பண்ண முடியாது ஏன்னா மாலைக்கு புன்னார்ற வரைக்கும் நம்ம கவனிக்கணும் ஒரு கொமரு ஒரு நூறுரூவா கொடுக்க சொல்கிறான் பாரு தில்லு தள்ளு தள்ளுண்டு வந்துட்டான் நவுது பிள்ளாகி மின்ஹா இந்த குறை கண்ணும் நிறையுடைய கண்ணுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது அப்போ இதெல்லாம் எப்படி செய்தான் நமக்கு ஈமானை வழி எடுக்கக்கூடிய ஊறுகாயில் நஞ்சை போற்றி இதை தின்னு என்று சொல்வதற்கு சமமாகத்தான் இந்த வாழ்க்கையுடைய அமைப்புகள் அல்லாகவின் நல்லடியார்களே நாம் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமானவர்களாக வாழ்வதற்குண்டான எத்தனிப்பை கடைபிடிக்க வேண்டும் இல்லையேல் நமக்கு கடைசி நேரத்தை மாறிய அல்லா நம்மை பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் சொல்றான் சார்த்தகம் இந்த மக்களிடத்தை கேட்டால் மண் வல்லாரில் வானம் பூமி அதில் உண்டானதை யார் படைத்தா என்று பொதுவாக கேட்டால் கூழ் அவர்கள் சொல்வார்கள் கண்ணியமான அறிந்த அல்லாஹ் இதை படைத்தான் என்று சொல்வார் அல்லாஹின் நல்லடியார்களே இந்த உலகமும் அதில் உண்டானவையும் ஹக்குல் அலிமின் பிரபு அழிசா படைத்தது இந்த படைத்ததைக் கொண்டு தன்னை அறிய தன் தலைவனை வலுப்பட வழிபட தஹா செல்ல வலைய செல்லும் பரிசுத்த வாழ்வை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க நாம் உயர்வதற்குண்டான அந்தஸ்தை பெறுவதற்குண்டான பாக்கியத்தை அடைய நாம் முயற்சிக்க வேண்டும் வல்ல அல்லாஹ் நம்மை மன்னித்து சாலிஹீன்களுடைய கூட்டத்தில் அபரார்களுடைய கூட்டத்தில் ஆக்கி வைப்பானாக பில்மின் والصلاة والسلام على النبي يا سيد المرسلين يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم واتبعوني الى الإسلام وأعتوني من المسلمين